வணக்கம். இந்த வீடியோவில் பிரான்ஸில் இருந்து துவிச்சக்கர வண்டியில் போன சூரன் அவர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சகோதரனுடைய இந்த பயணம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவ்வளவு கிலோமீட்டர் தூரத்தையும் வந்து சைக்கிளில் பிரயாணம் செஞ்சு போய் முடிச்சிருக்கிறாரு. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய வாழ்த்துக்களை அந்த சகோதரனுக்கு நீங்கள் தெரிவிக்கலாம். இந்த அடுத்த சந்ததியிடம் எங்களுடைய இலங்கை மக்களினுடைய இந்த பிரச்சனைகள் அல்லது இலங்கை மக்களினுடைய எதிர்கால திட்டங்கள் அல்லது இந்த பயணம், இந்த இவ்வளவு காலமும் ஈழம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்த பயணம் அடுத்த சந்ததியிடம் கடத்தப்படுகிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கோ ஒரு சிலரிடம் இப்படிப்பட்ட நபர்களிடம் வந்து கடத்தப்படுகிறது அப்படின்றத வந்து ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். ஒரு இந்த இப்போ இருக்கிற ஜெனரேஷன் எவ்வளவுக்கு அதில் ஈடுபாடோடு இருந்தார்களோ அப்படி அடுத்த ஜெனரேஷன் இல்லை. அதுக்கு அடுத்த ஜெனரேஷனுக்கு அப்படின்னா என்னென்ன தெரிய வர போகிறதில்ல. ஆனாலும் இப்போ இருக்கிற இந்த சந்ததியினர், எங்களோட இந்த சந்ததியினர் அடுத்த சந்ததியினருக்கு முடிஞ்ச வரை அதை ஊட்டிவிடத்தான் பார்க்கிறார்கள். அந்த வகையில் இந்த சூரன் அப்படின்ற இந்த சகோதரர் 10,000 கிலோமீட்டர் தூரத்தை சைக்கிளில் பயணிச்சிருக்கார். இங்கே பிரான்ஸ்லேருந்து நல்லூர் வரைக்கும் போயிருக்கார். குறிப்பாக நாங்கள் ஒரு விமானத்தில் போகிறதா இருந்தால் கிட்டத்தட்ட 10 மணித்தியாலங்கள் தேவை. கட்டார் ஏர்லைன்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு வேறு என்ன சொன்னால் சில நேரங்களில் 12 14 மணித்தியாலங்கள் விமானத்தில் போகிறோன்னு சொன்னால், விமானம் வந்து போகிறோன்னு சொன்னால் எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த சகோதரன் வந்து 10,000 கிலோமீட்டரை துவிச்சக்கர வண்டியில் கடந்திருக்கிறார் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. இவர் பரிசுலேருந்து வலிக்கிட்டு கிட்டத்தட்ட 13-14 நாடுகள் கடந்து போய் சேர்ந்திருக்கிறாரு. கடந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஆரம்பித்து France, Germany, Austria, Slovakia, Hungary, Serbia, Bulgaria, Turkey, Georgia, Kazakhstan, Uzbekistan, Afghanistan வழியாக 10,000 கிலோமீட்டர் தூரத்தை நடந்து இந்தியா போய் இந்தியாவிலிருந்து இலங்கை போயிருக்கிறார். இது சம்பந்தமாக குறிப்பிட்ட இளைஞர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊடகங்களை சந்தித்து கருத்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. குறிப்பிட்ட இளைஞருக்கு வந்து 28 வயசாக இருக்கிறது. தான் இலங்கையினுடைய மகத்துவத்தை உலகுக்கு எடுத்து சொல்லும் ஒரு பொறிமுறையாக இந்த துவிச்சக்கர வண்டி பயணத்தை முன்னெடுத்து சென்றார் அப்படின்னு சொல்லியும் யாழ்ப்பாணத்தை சென்று சேர்ந்தேன் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் ஞாபகப்படுத்தி கொண்டு போகிறேன். அதாவது தங்களுடைய நடப்பயணத்தில் வந்து இலங்கையை சுற்றி வந்தார்கள். 2 பேர் வந்தவங்க. ஒன்று வந்து இந்த யூடியூபர் தமிழ் ப்ரோ என்கிற சகோதரர் வந்திருந்தார். அதே மாதிரி இன்னொரு சிங்கள இளைஞர் வந்திருந்தார். இந்த இடத்துல தமிழ் இளைஞராக இருந்த யூடியூபர் தமிழ் ப்ரோக்கு வந்து எந்த அரச அங்கீகாரமோ அரச கௌரவிப்போ நடக்கவில்லை. ஏன் ஊடகங்களே கண்டுகொள்ளலை. அவரே தன்னுடைய வேலை ஒளியில் வீடியோ போடுவார். அவரோடு சேர்ந்திருக்கின்ற 1-2 பேர் வீடியோ போட அந்த விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதே நேரத்தில் சிங்கள இளைஞர் ஒருவர் வந்து தான் இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளை வரவழைக்கும் நோக்கத்தில் வந்து தான் இலங்கை பூரா நடந்து வருகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இவருடைய அந்த பயணத்தை இலங்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த தமிழ் ஊடகங்கள் உட்பட சிங்கள ஊடகங்கள் உட்பட சிங்கள தமிழ் வலையொலி ஊடகங்கள் உட்பட எல்லாருமே அவரை கொண்டாடியது. அன்றைய காலத்தில் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அவரை கூப்பிட்டு கௌரவித்த விஷயம், இப்படியான நிறைய விஷயங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இங்கே தமிழராக சுற்றி வந்த தமிழ் புரோஸ், அந்த குறிப்பிட்ட இளைஞர் சிங்கள இளைஞர் முதல் வந்து சுற்றி வந்தார் தமிழ் புரோஸ். அவர் சைக்கிளே சுற்றி வந்திருக்கார், நடந்தும் போய் வந்திருக்கார். ஆனால் அவருக்கான எந்த ஒரு கௌரவமும் அங்கீகாரமும் கிடைக்கவில்லை அப்படின்னு இந்த இடத்துல ஞாபகப்படுத்தி விடுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த இளைஞன் சூரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊடகவியலாளர் அவர்களை சந்திக்கின்ற பொழுது அவர் தான் இந்த 13 நாடுகளையும் கடந்து வந்து தன்னுடைய தாயாரினுடைய சொந்த இடமாக தன்னுடைய பூர்வீக இடமாக நல்லூர் இருக்கிறது, அதனால தான் நான் நல்லூரை வந்து தெரிவு செய்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இலங்கை என்பது ஒரு நாடு மட்டுமல்ல, என் பூர்வீகத்துடன் தொடர்புபட்ட உன்னத உணர்வு, எனது நோக்கம் தனது குடும்பத்துடன் மீண்டும் இணைவது மட்டுமில்லாமல் யாழ்ப்பாணத்தின் கலாச்சார முக்கியத்தை உலகத்துக்கு வெளிப்படுத்துவது ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆனால் இந்த இடத்துல இங்கே புலம்பெயர் மக்கள் கூட யாருமே இவ்வளோ அவரை வந்து கொண்டாடின மாதிரி எனக்கு தெரியலை. நிச்சயமாக இப்படியான ஒரு பணிகளில் ஈடுபடுபவர்களை கொண்டாட வேண்டிய கடப்பாடு எல்லாருக்கும் இருக்குது. அவர் மேலும் சொல்லியிருக்கார் என்ன சொன்னால், யாழ்ப்பாணத்தினுடைய தீபகற்பத்துக்கு சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கும் பிராந்தியத்துடன் வலுவான உணர்வு மற்றும் கலாச்சார உறவுகளை பேணுகின்ற உலகளாவிய தமிழ் புலம்பெயர் சமூகத்தை ஊக்குவிப்பதற்கும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த மதிப்புமிக்க வாய்ப்பை உருவாக்குவதும் வந்து தன்னுடைய நோக்கமாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் நான் பாகிஸ்தானுக்கு சென்று வர முயற்சித்தேன், ஆனால் அங்கே வந்து அந்த நாடு வந்து அனுமதி தரவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னென்னு சொன்னால், இவர் ஒவ்வொரு போர்டரால் போகணும், ஒவ்வொரு போர்டராலும் போகின்ற பொழுது இவர் நேஷனாலிட்டி பாஸ்போர்ட் வச்சிருந்தாலும் ஒவ்வொரு நாட்டினுடைய அரசாங்கத்திடமும் வந்து ஏற்கனவே அவர் வழிகிடக்கு முன்னமே வந்து பயண அனுமதி பெற்று தான் வழிகூடணும். சும்மாவெல்லாம் போக முடியாது. ஒரு போர்டராக போய்க்கல, அவர் வாரா என்ன டைம் வர்றார், அவர் அங்கே யார் யாரை கண்டக்ட் பண்ணணும், உள்ளுக்கால போகிறதா இருந்தால் கண்டக்ட் பண்ணி எப்படி போகணுமோ அப்படி தான் போகணும். இல்லைன்னு சொன்னால் சுட்டு போடுவாங்க, அல்லது போர்டரில் நிற்கிற இராணுவத்தினர் வந்து ஏதாவது பிரச்சனை சொன்னால் சுற்றுவார்கள். அந்த விஷயம் வந்து இங்கே ஞாபகப்படுத்தி விட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அதன் பின்னர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் எங்கே நாகப்பட்டினத்தில் தான் போய் முடிச்சிருக்கிறாரு. நாகப்பட்டினம் சென்று அங்கே வந்து கப்பல் மூலம் தனது இறுதி இலக்கான யாழ்ப்பாணத்தை வந்தடைந்துள்ளேன் அப்படின்னு சொல்லி தனக்கு வந்து சிறப்பான வரவேற்பு கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி, அத்துடன் நான் இந்த பயணத்தில் கரடுமுரடான சவால்களை எதிர்கொண்டாலும் அந்த நாடுகளின் அரசுகளும் மக்களும் எனக்கு மிகுந்த வரவேற்பையும் ஒத்துழைப்பையும் தந்தனர் அப்படின்னு சொல்லி சகோதரர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இதே நேரம் வந்து தாங்கள் வந்து 40 வருடங்களுக்கு முன்னர் தன்னுடைய பெற்றோர் வந்து பிரான்ஸில் குடியமர்ந்திருக்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தையும் வந்து குறிப்பிட்ட சகோதரர் வந்து சொன்ன விஷயம் உண்மையில சந்தோஷமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த டயஸ்போரா இருக்கிற டயஸ்போராக்களையும் வந்து இலங்கையினுடைய தாயகத்தையும் வந்து ஒன்றிணைப்பது, டயஸ்போரா வெளிநாட்டவர்களையும் இலங்கை இருக்கிற ஆட்களையும் வந்து ஒன்றிணைப்பது எல்லாமே வந்து தன்னுடைய நோக்கமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இது வந்து ஒரு அடுத்த கட்ட சந்ததி அல்லது அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பதாகவும் சொல்லியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஊடகங்கள் இந்த செய்திகள் வருகின்ற பொழுது இந்த சாதனை பயணம் உலக மக்கள் மத்தியில் வந்து பெரும் வரவேற்றை பெற்றுள்ளது அப்படின்றத மட்டுமே ஒழிய யாருமே கூப்பிட்டு அவருக்கு ஒரு கௌரவமோ ஒரு வந்து வாழ்த்தோ அல்லது வந்து அவருக்கான அங்கீகாரமோ கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல. அந்த விஷயம் உண்மையில ஒரு கவலைக்குரிய மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம். என்ன சொன்னால் 10,000 கிலோமீட்டர் சைக்கிள் ஒரு இளைஞர் போயிருக்காருன்னு சொன்னால் அவருக்கான அங்கீகாரத்தை இலங்கை அரசாங்கம் கட்டாயம் கொடுத்துருக்கணும். ஆனால் கொடுக்கவில்லை அப்படின்றது வேதனைக்குரிய விஷயமா இருக்கிறது. பார்க்கலாம், இங்கே பிரான்ஸுக்கு வந்ததுக்கு அப்புறமா குறிப்பிட்ட இளைஞரை பிரான்ஸில் இருக்கின்ற மக்கள் கூப்பிட்டு அவருக்கான அங்கீகாரத்தை கொடுக்கிறார்களா அல்லது பிரான்ஸில் இருக்கின்ற அமைப்புகள் அங்கீகாரத்தை கொடுக்கிறதா அப்படின்றதையும் வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இந்த இடத்துல இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், அடுத்த சந்ததி ஒன்றுமே செய்யலை செய்யலைன்னு நிறைய பேர் சொல்கிறார்கள். அடுத்த சந்ததியில் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு முயற்சிகளை ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருத்தர் வந்து இலங்கை சம்பந்தமாக ஈழம் சம்பந்தமாக பாடல்கள் வெளியிடுவது, ஈழம் சம்பந்தமாக கொண்டு போய் சேர்ப்பது, இப்படியே இருக்கின்ற பொழுது இப்போ இந்த சகோதரர் சைக்கிளில் போய் சேர்ந்திருக்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில் டாக்டர் ஆர்ஜுனா அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். ரெண்டு ஒரு சகோதரன் சகோதரியும் வந்து தங்களுக்கும் புலம்பெயர்ந்தத்தில் இருக்கின்ற இளைஞர்களையும் வந்து ஒன்றாகின்ற ஒரு உறவு பாலமாக இருங்கோ அப்படி என்று சொல்லி, இப்படி ஏதாவது ஒரு வழிகளில் வந்து இந்த வெளிநாட்டில் இருக்கின்ற இளைஞர்களும் எங்களுடைய தாயகத்தில் இருக்கின்ற இளைஞர் யுவதிகளும் வந்து ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார்கள். ஆனால் இல்லை இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ அந்த குறிப்பிட்ட இளைஞர்களோ அல்லது வந்து யாருமே என்ன முயற்சி பண்ணினாலும் எங்கேயாவது ஒரு சில பெற்றோர்கள் தான் இப்படியான விஷயங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கிறார்கள், உயர்த்தி விட யோசிக்கிறார்கள். ஆனால் மற்றவர்களை பொறுத்தவரையில் எல்லாருமே வந்து உனக்கு இதுக்கு தேவையில்லா வேலை, உன் வேலையை பார் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இருக்கின்ற விஷயம் வந்து தெரியும். இங்கே விசாவை எடுக்கும் வரைக்கும் எங்களுடைய ஈழ போராட்டத்தில் இல்லாத பொல்லாத பொய்களை சொல்லி விசாக்களை எடுக்கிறது, எடுத்ததுக்கு அப்புறமாக ஈழ போராட்டத்தை பற்றியோ அல்லது வந்து அதை பற்றி கதைப்பதோ அதை பற்றி பேசுவதோ இல்லை. அவரவர் வாழ்க்கையில் ஓடத்தான் வேணும். ஆனால் நாங்கள் எங்களுடைய தாயகத்தை மறந்து கடந்து போகிறோம். எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு வந்து இந்த பிரச்சனைகளை கொண்டு போய் சேர்ப்பதில்லை, ஊட்டுவதில்லை அப்படின்றதும் வந்து இங்கே பெரிய ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன் குறிப்பாக எங்களுடைய தமிழ் சந்ததிக்கு தமிழை கற்றுக் கொடுப்பதற்கே வந்து பல பெற்றோர்கள் விரும்புகிறார்கள் இல்லை. அதில் வந்து நிறைய சங்கடங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது ஒன்று. குறிப்பிட்ட தமிழ் பாடசாலைகளுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, நிர்வாகங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, பெற்றோருக்கும் பாடசாலை நிர்வாகத்துக்கும் இருக்கிற பிரச்சனை, இப்படி நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள வந்து இருக்கிறது. இதை வந்து நாங்கள் பேசுவோமாக இருந்தால் அது தேவையில்லாத பிரச்சனை எங்களுக்கு. அதனால் அந்த பிரச்சனையை கடந்து இந்த நேரத்தில் பெற்றோர் வந்து இப்படியான நேரங்கள் என்ன செய்கிறார்கள்னு சொன்னால், பாடசாலை நிர்வாகத்துக்கும் பெற்றோருக்கும் இடையில அல்லது ஆசிரியர்களுக்கும் பெற்றோருக்கும் இடையில பிரச்சனை வருகின்ற பொழுது தமிழ் கட்டாயம் தேவையில்லை, இந்த புள்ள தமிழ் கதைச்சா காணும், எழுத வாசிக்க மொழி தேவையில்லை அப்படின்ற ஒரு நிலைமை கூட தள்ளப்படுகின்ற நிலைமை தான் இன்றைய நிறைய பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அதுக்கு மட்டுமாக வேலைப்பாடு, வேலை பிஸி, இப்படியான விஷயங்களில் இருக்கின்ற பொழுது இப்படியான விஷயங்களில் போய் ஈடுபடுவதற்கும் வந்து பெற்றோர் விரும்புவது இல்லை அப்படின்றது முறை கவலைக்குரிய விஷயம். இப்படி எங்கேயோ ஒரு சில இலைமறைகாயாக ஒரு சில சகோதரர்கள் இப்படியான பணிகளை செய்கின்ற பொழுது அவர்களுக்கான அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்க வேண்டும். நாங்கள் எல்லாரும் அந்த குறிப்பிட்ட சூரன் என்கிற சகோதரரை மனசார வாழ்த்துவோம். தொடர்ச்சியாக அவருடைய பணி எங்களுடைய மக்களுக்கு தேவை. மக்களுக்கு என்ன அவரால் என்னென்ன விஷயங்கள் செய்ய முடியுமோ அத்தனை விஷயங்களை செய்வதற்கு எங்களெல்லாம் நாங்களும் உறுதுணையாக அவரோட இருப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.